இப்போது நீங்கள் எதையும் செய்ய வேண்டாம். இந்த குரலை மட்டும் மெதுவாக, அமைதியாக கவனிக்கவும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே, மெதுவாக வெளியே. நாம் இப்போது தூக்கம் பற்றி பேசப்போகிறோம். ஆனால் இது சாதாரண தூக்கம் பற்றி அல்ல. நாம் இதை Natural Healing Sleep என்று அழைக்கிறோம். Natural Healing Sleep என்றால் மருந்து கொடுத்து தூங்க வைப்பது இல்லை, மயக்க நிலையும் இல்லை. Natural Healing Sleep என்பது உடல் அதன் இயற்கையான ஆழ்ந்த ஓய்வு நிலைக்கு தானாகவே திரும்புவது. அது மட்டுமல்ல, இந்த நிலையில் உடல் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளவும் தொடங்குகிறது. ஏனென்றால் நம்முடைய உடலுக்குள் ஒரு டாக்டர் ஏற்கனவே இருக்கிறார். அந்த டாக்டர் வெளியிலிருந்து வருவதில்லை, அவர் நம்முள்ளே இருக்கிறார். நாம் உண்மையாக ஆழமாக தூங்கும்போது இந்த உள்ளார்ந்த டாக்டர் மெதுவாக வேலை செய்யத் தொடங்குகிறார். நரம்புகளை சீரமைக்கிறார், உடல் அமைப்புகளை ஒழுங்குபடுத்துகிறார், உள் உறுப்புகளுக்கு தேவையான ஓய்வை அளிக்கிறார். அதனால்தான் தூக்கம் என்பது வெறும் ஓய்வு அல்ல. தூக்கம் என்பது நோயிலிருந்து விடுதலை அளிக்கும் இயற்கையான மருத்துவ நேரம். ஒவ்வொரு ஆழ்ந்த Natural Healing ஸ்லீப்லுமே உடல் நோயிலிருந்து மெதுவாக தன்னிச்சையாக வெளியே வர ஆரம்பிக்கிறது. நிரந்தர ஆரோக்கியம் ஒரே நாளில் உருவாகாது. ஆனால் சரியான ஆழ்ந்த Natural Healing Sleep தொடர்ந்து கிடைக்கும்போது உடல் நோய்களை தான் தானாகவே விலக்கிக் கொள்ளும் வழியை கற்றுக்கொள்கிறது. இப்போது இந்த Natural Healing Sleep எப்படி உருவாகிறது என்பதை சிறிது புரிந்து கொள்வோம். உடல் இரண்டு விதமான மூடுகளில் வேலை செய்கிறது. ஒன்று, Fight or Flight Mode. இந்த நிலையில் உடல் எப்போதும் எச்சரிக்கையில் இருக்கும். மூளை ஓய்வெடுக்காது, நரம்புகள் தளராது. இரண்டாவது சர்வீஸ் மோட், அதாவது சேவை செய்யும், மறுசீரமைக்கும், குணப்படுத்தும் நிலை. இந்த நிலையில்தான் Natural Healing Sleep உண்மையாக நடக்கிறது. ஆனால் இன்றைய வாழ்க்கையில் மன அழுத்தம், பயம், கவலை, வலி, தூக்கமின்மை இவையெல்லாம் உடலை ஃபைட் ஆர் ஃப்ளைட் மூடிலேயே சிக்க வைத்திருக்கின்றன. அந்த நிலையில் தூக்கம் வந்தாலும் அது மேலோட்டமான தூக்கம் மட்டுமே. இங்கேதான் Face Natural Health Care ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது.
Face Natural Health Care-இல் நாம் உடலை அவசரப்படுத்துவதில்லை. உடனே சரியாகணும் என்று உடலை பயமுறுத்துவதில்லை. முதலில் உடலுக்கு ஒரே ஒரு செய்தியை மெதுவாக கொடுப்போம். நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். இப்போது அவசரமில்லை. நீ ஓய்வெடுக்கலாம். இந்த செய்தி மூளைக்கு சென்றவுடன் சிம்பத்தட்டிக் நர்வ் மெதுவாக தளர ஆரம்பிக்கிறது. பாராசிம்பத்தட்டிக் நர்வ் மெதுவாக செயல்பட ஆரம்பிக்கிறது. உடல் சர்வீஸ் மோடுக்கு நுழைகிறது. அதுவே Natural Healing Sleep தொடங்கும் இடம். Face Natural Health Care-இல் நாம் செய்யும் சிகிச்சைகள் உடலை ஃபோர்ஸ் பண்ணுவதில்லை. உடலுக்கு அது செய்ய வேண்டியதை நினைவூட்டுகின்றன. ஸ்பைன் பேஸ்ட் தெரபீஸ். முதுகுத்தண்டு தளரும்போது மூளைக்கும் உடலுக்கும் செய்தி சரியாக போக ஆரம்பிக்கிறது. ரிஃப்ளெக்ஸ் பேஸ்ட் தெரபீஸ். கைகள், கால்கள், தலை இந்த இடங்களில் உள்ள நரம்பு புள்ளிகள் மூளைக்கு அமைதியின் செய்தியை அனுப்புகின்றன. மூச்சு மெதுவாகிறது. இதயம் சாந்தமாகிறது. மூளை அலைகள் மாறுகின்றன. இப்போது ஒரு விஷயத்தை மிக தெளிவாக சொல்ல வேண்டும். Face Natural Health Care-இல் நாம் பயன்படுத்துவது Pure Essential Oils மட்டுமே. இங்கே மிக்ஸ் செய்யப்பட்ட எண்ணெய்கள் இல்லை. செயற்கை வாசனைகள் இல்லை. ஆல்கஹால் இல்லை. கெமிக்கல் சேர்க்கைகள் இல்லை. Pure Essential Oils தவிர வேறு எந்த வாசனை எண்ணெய்களும் இங்கே பயன்படுத்தப்படுவதில்லை. இந்த Pure Essential Oils செடியின், மலரின் வேர், பட்டை, இலை, அதன் இயற்கை சாரமே. இந்த எண்ணெய்கள் வெறும் வாசனை அல்ல. இவை மூளையின் உணர்ச்சி பகுதிக்கு நேரடியாக அமைதியின் செய்தியை அனுப்புகின்றன. இப்போது நீ ஓய்வெடுக்கலாம். இது குணப்படுத்தும் நேரம். முக்கியமான ஒன்று, இந்த Pure Essential Oils ஒரே நிமிடத்தில் வேலை முடிந்து போய்விடுவதில்லை. இவை மெதுவாக, ஆழமாக, நீண்ட நேரம் ட்ரீட்மெண்ட் முடிந்த பிறகும் உடலுக்குள் தொடர்ந்து வேலை செய்கின்றன. அதனால் உடல் Fight or Flight Mode-இலிருந்து மெதுவாக வெளியே வந்து சர்வீஸ் மோடில் நிலைத்திருக்கிறது. அங்கேதான் Natural Healing Sleep ஆழமாக நடக்கிறது. இந்த தூக்கத்தில் நரம்புகள் சீராகின்றன. ஹார்மோன்கள் சமநிலை அடைகின்றன. உள் உறுப்புகள் ஓய்வெடுக்கின்றன. நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்பெறுகிறது. நன்றாக தூங்கும் மனிதன் நோய்களை மெதுவாக தவிர்க்க ஆரம்பிக்கிறான். Natural Healing Sleep வாழ்நாளை நீட்டிக்கிறது.
Face Natural Health Care-இல் நமது நோக்கம் உங்களை தூங்க வைப்பது இல்லை, உங்கள் உடலுக்குள் இருக்கும் அந்த உள்ளார்ந்த டாக்டரை மீண்டும் வேலை செய்ய விடுவது. நல்ல தூக்கம் ஒரு வசதி அல்ல, அது ஒரு அடிப்படை ஆரோக்கியம். உங்கள் தூக்கம் சரியானால் உங்கள் வாழ்க்கை மெதுவாக நீளமாகும். இதுதான் Natural Healing Sleep. நன்றி. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் எப்போதும் போல ஃபேஸ் நேச்சுரல் ஹெல்த் கேரை தயங்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். Life span expansion is our goal.